புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். இந்த புத்தம் புதிதாக பூத்த இந்த புதன்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் சயின்டிபிக் ஜோதிடம் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் கரூர் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவரும் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜரும் ஜோதிட ஜாம்பவானுமான டாக்டர் பரணி பால்ராஜ் அவர்கள். வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா. உலகமெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன். நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன் சார், நன்றி சார்.
நன்றி.
சார், வழக்கமாக நம்ம பேசுறது திருமணம் பற்றி அண்ட் உத்தியோகத்தை பற்றிலாம் பேசுவோம் சார். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு முக்கியமான கேள்வி உங்ககிட்ட கேட்கணும்னு வந்திருக்கேன் சார். அதாவது திருமணம் வந்து ஏழாம் இடம் சம்மந்தப்பட்டதுன்னு சொல்கிறாங்க சார். அந்த ஏழாம் இடத்துல வந்து உட்காரக்கூடாத கிரகங்கள்லாம் உட்காந்துருச்சுன்னா அவங்க திருமணமே பண்ணக்கூடாதா? அப்படி ஏதாவது இருக்குங்களா?
அப்படியெல்லாம் கிடையாதும்மா. ஏழாம் இடம் என்பது ஒரு ஆண் பெண் ஜாதகத்திற்கு, ஒரு பெண் ஜாதகத்தில் ஏழாம் இடம் கணவன் ஸ்தானம், ஒரு ஆண் ஜாதகத்திற்கு ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம். இதற்கு பெயர் வந்து காம களியாட்ட ஸ்தானம்னு ஒரு பொருள். லைஃப் பார்ட்னர் மட்டுமல்ல, பிஸ்னஸ் பார்ட்னரையும் கொண்டு வரக்கூடிய ஸ்தானம் அதுதான் கூட்டாளி ஸ்தானம். ஏழாம் இடத்துல ஒரு பெண் ஜாதகத்தில் நிறைய கோள்கள் இருப்பது இது களத்திர தோஷம்னா கணவன் மனைவி அந்த தோஷத்தை ஏற்படுத்துதுன்னு ஒரு பொருள் உண்டு. அது எல்லாத்துக்குமே அப்படி இல்லை, கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் பலன்கள் மைனஸ் ஆகிறதும், பத்து சதவீத பலன்களில் வந்து அந்த ஏழில் இருக்கக்கூடிய கிரகத்தாலே மேன்மை அடைகிறதையும் நிறைய பார்க்கலாம். அந்த அடிப்படையிலே நான் கொண்டு வந்த மனக்கணக்கும் அதே தான், நீங்கள் சொல்ல வேண்டிய கேள்வி கணையும் அதே தான் ஒருமித்து இருக்கிற இயற்கையாகவே அமைந்த ஒன்று. ஒரு ஜாதகம் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பிறந்த ஒரு தம்பி. அவர் பிறந்தது ஏழாவது மாதம் பிறக்கிறார். ஏழாவது மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில். அவங்க தாயார் வந்து என்னிடத்தில் அடிக்கடி முன்பு ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் இருபது இருபத்தைந்து பார்த்த பரிச்சயம் எங்களிடத்தில் உண்டு. அந்த தம்பி ஜாதகம் பாருங்கள், மகர லக்னத்தில் பிறந்திருக்கிறார். மகர லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் நீங்கள் கேட்ட கேள்வி போல சுக்கிரன், புதன், சனி, சூரியன் நான்கு கோள்கள் சங்கமித்து ஏழாம் இடத்திலே சூரியன், புதன், சுக்கிரன், சனி.
சனி.
ஐந்தாம் பாவத்திலே பாருங்கள், சந்திரன் உச்சம் பெற்று ரோகிணி காலில் அமரப்பெற்று குரு என்று சொல்லக்கூடிய அந்த பாவியோட கூடியிருக்கிறார். இந்த லக்னத்திற்கே திருதிய விரையாதிபதி ஒரு பாவி, குரு நல்லவன் அல்ல இந்த லக்னத்திற்கு, மகர லக்னத்திற்கு ராசிப்படியும் அயோக்கியன் என்று சொல்லக்கூடியவன்.
மகரத்துக்கு.
அந்த குரு பாருங்கள் சந்திரனோடு பின்னப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, எட்டாம் இடத்திலே அந்த தம்பிக்கு செவ்வாய், நான்காம் இடத்திலே கேது, பத்தாம் இடத்திலே ராகு. பிறப்பு ஜாதகத்திலே கிட்டத்தட்ட ஏழு வருடம் பதினோரு மாதம் இருபத்தி ஒரு நாள் இருப்பு ஜனன காலத்தினுடைய தசை சந்திர திசை, ரோகிணி நட்சத்திரம் இல்லையா? அப்போ சந்திர திசை எட்டு ஆண்டுகள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கடுத்தது செவ்வாய் ஒரு ஏழு ஆண்டுகள், எட்டு ஏழு பதினைந்து, பதினைந்து வயதுக்கு பிறகு பதினெட்டு ஆண்டுகள் இந்த திசம்மா அவருக்கு ராகு திசை பதினேழு. அப்போ பதினெட்டுனா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அவருக்கு இந்த ராகு திசை இருக்குது. அதனால் அந்த ராகு எங்கே இருக்கிறான்? இந்த சண்டாளன் என்று சொல்லக்கூடிய இந்த ராகு பத்தாம் இடத்துல தசமகேந்திரத்தில் குருவோட நட்சத்திரத்தில் பவனி வருகிறது. அப்போது இவன் செய்யாத அயோக்கியத்தனமே கிடையாது இந்த தம்பியுடைய ஜாதகத்தில். மிகப்பெரிய ரவுடிசம் அந்த காலத்தில் சொல்லும்போது. அப்போ இந்த பையனுடைய ஜாதகத்தில் பத்தில் ராகு அமர்ந்திருப்பது, சந்திரனுக்கு ஆறாம் இடத்துல நிறைய செட்டு, ஒரு நூறு இப்படி இப்படி சொன்னால் ஒரு கூப்பிட்ட குரலுக்கு ஒரு லாரி ரெண்டு லாரி கொண்டு வந்து ஆட்களை இறக்கக்கூடிய தன்மை அன்றைய காலச்சூழல. அந்த ராகு பாருங்கள், பத்தாம் இடத்திலே ராகு, மன்னிக்க வேண்டும், ராகு ராகு சாரத்திலே பவனி வருகிறது. சந்திரனுக்கு ஆறாம் பாவத்திலே கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், ராஜயோகம் இல்லை, கெடுக்காமல் இருந்தாலே போதாதா? அப்போ பலவிதமான கெடுதல்கள், பலவிதமான குடும்பத்தை சீரழித்த தன்மை என்பது அந்த ராகுனுடைய பத்தில் இருக்கும் பொழுது மகாபாவி என்று சொல்லக்கூடியவன்.
குறுக்கீட்டுக்கு மன்னிக்கணும் சார். அந்த இந்த ராகுவும் குருவும் சேர்ந்தா குரு சண்டாள யோகம்னு சொல்றாங்களே சார்.
நிச்சயமாமா குரு சண்டால யோகம் தான், இதுவும் ஒரு சண்டால யோகம். சண்டாளன் என்று சொன்னாலே ராகுவைத்தான் சொல்ல வேண்டும். குருவோட கூடும் பொழுதுதான் குரு சண்டால யோகம் என்று பொருள் உண்டு. அப்போ பாருங்க, பெரிய ரவுடிசம் ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வரலாம். அப்போ பாருங்க, அந்த பையனுக்கு திருமணம் என்பது ஏழாம் பாவத்திலே உங்கள் பையனுக்கு அப்படி இருக்குமா, நிறைய ஒரு மைனஸான ராகுல நல்ல சுபிட்சமாக, அவங்க அப்பா பெரிய அளவில் ஒரு பொலிட்டிக்கலில் பெரிய ஆளாக இருக்கார். அப்போ அந்த ஜாதகத்தில் பார்க்குற இந்த பையனுக்குமா தாரம் ரெண்டு, யாரை கட்டினாலும் இந்திரலோகத்து சுந்தரியை கட்டினாலும் இவனுக்கு தாரதோஷம் கலத்திர தோஷம். ஏழாம் பாவத்தில் கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடியவன் ஏழாம் பாவத்தில் அமர்ந்து ஏழு குடையவன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் உச்சம் பெற்று சந்திரனும் சுக்கிரனும் இல்ல பரிவர்த்தனை மாறி அமர்ந்திருந்தது. அதனோட யார் கூடியிருக்கிறார்? கூட்டு களவாணி என்று சொல்லும்போது குருவோடு கூடியிருக்கிறது. அப்போ பாருங்க, இந்த பையனுக்கு எப்போ கட்டினாலும் தாரம் ரெண்டு. சரி, அது ஒரு புறத்தில் அந்த பையனுக்கு ஒரு பஞ்சாயத்து ஒன்று வருது.
ஒரு வீட்டில் ஒரு பெண் குழந்தை ஓடி போய் திருமணம் செஞ்சுக்கலாம். அது கலப்பு, வேற ஜாதி சேர்ந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு பிடிக்கல. இந்த பொண்ணு பள்ளி பருவத்திலிருந்து காதல் ஏற்பட்டு பள்ளியில் தான், கல்லூரி கூட போகல, சின்ன வயசு பெண்ணு தான், இனம் தெரியாத வயசில் ஒரு மேஜர் கூட ஆக மாட்டேன்னு சொல்லுவாங்களே, அந்த ஒரு பதினாறு வயசுக்குள்ளே அந்த மாதிரி இந்த பொண்ணு ஓடி போய் திருமணம் செய்து ஒரு பத்து பன்னெண்டு நாளாக வரவே இல்லை. அப்போது தாய் தகப்பன் இந்த பையன்கிட்ட, அந்த பையன் தான் பெரிய ரவுடி சம்ம சிஸ்டம் பேசக்கூடிய இவங்ககிட்ட போய், தம்பி இந்த மாதிரி என்னுடைய மகள் போயிட்டான்னு சொல்லி முறையிடுறாங்க. ஐயா நான் கூப்பிட்டு வரேன் அந்த பெண்ணை அப்படின்ட்டு அதே மாதிரி போய் அடித்து மாங்கல்யத்தை பார்த்த இடத்துல தூக்கி போட்டுட்டு இந்த பொண்ணு காரில் அந்த பையனோட வருது. வந்த பிறகு இந்த பையனுக்கு அந்த பெண்ணு மேலே காதல் மோகம். அப்போது அந்த பெண்ணுக்கு அப்படி எல்லாம் இல்லை. வீட்டில் கொண்டு வந்து பேரண்ட்ஸோட ஒப்படைக்க ஒப்படைச்சோன்னா ஒரு ஏழு எட்டு மாதங்கள் அப்படி காலங்கள் கிடக்கிறது, ஓராண்டுகள் ஒன்று ரெண்டு ஆண்டுகள் கிடக்கிறது. அப்போ அவங்க வீட்டில் பேரண்ட்ஸ் வந்து சொல்லும்போது, ஏப்பா கல்யாண வயசு வேறு தாண்டிக்கிட்டே போகுது, உனக்கு பொண்ணு பார்த்தாலும் தடையாகவே இருக்குது, இல்லை யாரையும் பார்க்க வேண்டாம், இன்னார் பொண்ணை நான் இந்த மாதிரி நான் கல்யாணம் பண்ண, நீ எப்படிடா கொடுப்பாங்க அப்படின்னா, எனக்காக ஓகே நீங்கள் போய் சம்மந்தப்பட்டு கேளுங்க அப்படின்னு சொல்லி அதே போன்று அந்த பையனுக்கு சில பல போராட்டத்திற்கு இடையே பல பேர் பஞ்சாயத்து பண்ணி, ஏன்னா வாழ்க்கை இவனுக்கு ரெண்டு தாரம் தானே அமையணும்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த லோகத்து சுந்தரிய கட்டினா கூட முதல் வாழ்க்கை போகணும். கரெக்டாக பாருங்கள், வாழ்க்கை இழந்த பெண்ணுக்கு இந்த பையன் இந்த பையன் ஓ கல்யாணம் ஆகலை, ஃப்ரெஷர் கல்யாணம் பண்ணுறான். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மகர லக்னத்திற்கு ஏழாம் பாவத்திலே களத்திர காரகன் என்று ஏழாம் இடத்துல அமர்ந்தாலே அவர்களுக்கு எந்த ரூபத்திலேயாவது சுக்கிரன் ஏழில் இருக்கும் பொழுது திருமண தாரதோஷத்தை விளைவிக்கிறத அனுபவ ரீதியாக பார்க்கலாம். அதைத்தான் ஒரு பொருத்த பந்தத்தை பார்க்கும் பொழுது கண்ணோட்டமாக பார்க்கும் பொழுது முன்னோட்டமாக தெரியும் என்று சொல்வதை போல அன்பர்களே, இந்த ஜாதகத்தில் இந்த பையனுக்கு ரெண்டு தாரம் வரணும், ரெண்டு தாரமாக வரல, ரெண்டாம் தாரமாகவே வாழ்க்கை ஏற்பட்டு பன்னெண்டு நாள் கடந்து மாங்கல்யத்தை தூக்கி போட்டு இந்த பையனை பஞ்சாயத்து பண்ணி அதுக்கு பிறகு இந்த பெண்ணையே மனம் முடிக்கிறார். இன்றைக்கு மனம் முடித்ததனால ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த நீச பங்க தோஷம் வந்து விலகி இன்னைக்கு கணவன் மனைவியோடு அந்யுன்யமாக வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவனுடைய வாழ்க்கையில பாருங்கள், ராகு திசை முப்பத்தஞ்சு முப்பத்தாறோட முடியும் பொழுது பொருளாதாரத்தில் இடி உழுவுது. பதினாறு வருஷ வாழ்க்கையில இந்த மகர லக்னத்திற்கு திருதிய விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு வந்து மகர லக்னத்துக்கு முதல் பாவி. அந்த பாவி கெட்டு போயிடணும், ஆனால் கெடவே இல்லை. நிறைந்து நின்றால் மறைந்த பலனும், மறைந்து நின்றால் நிறைந்த பலனும். அப்ப மறையவே இல்லை. சந்திரனுக்கும் அட்டம லாபாதிபதியாக வர்றதுனாலையும் லக்னத்திற்கு திருதிய விரையாதிபதியாக வர்றதுனால இந்த குரு பாருங்கள் பதினாறு வருஷ வாழ்க்கையில மகா பாவி என்று சொல்லக்கூடிய பொருளாதாரத்தில் அடிக்கிற இடத்தில் அடித்தால் அம்மியும் நகரம் என்று சொல்வார்கள். அது போன்று இழப்பீடு இழப்பீடு இழப்பீடு, ஓயாசிஸ் நோக்கி ஓயா பயணம், பாலைவனம்தான் சோலைவனமாக காட்சியளிக்கும். அப்போது அந்த தம்பி மீண்டும் என்னிடத்தில் ஜாதகம் பார்க்கிறான். ஐயா நீங்கள் என்ன சொன்னீங்களே, அவங்க அம்மா காலகட்டத்திலேருந்து இன்றைக்கி அவங்க அம்மா இல்லை, தம்பி வந்து தனியாக பார்க்க வர்றான். கரெக்டாக உனக்கு என்னைக்கு ஐம்பது வயசு நிறைவடைகிறதோ அதற்கு பிறகுதான் இந்த பாலைவனம் சோலைவனமாக. கரெக்டாக பாருங்கள், அடுத்த மாதம் பதினேழாம் தேதி பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தோட உன்னை பிடித்த சனி விலகுகிறது. சனின்னா சனியன் விலகுகிறது, சனி புதுப்பித்து வருகிறது. அப்போ மகரலகடத்திற்கு ஏழில் சனி, ஏழில் சுக்கிரன், ஏழில் புதன், ஏழில் சூரியன். அப்ப ராசிப்படி ஒன்பது பத்து கூடிய தர்ம கர்மாதிபதியாக வருகிற இந்த சனி லக்னப்படி பார்த்துங்க, லக்ன பஞ்சம பாக்கிய கிரகங்கள் ஒன்று கூடியிருக்கிறதுனால குப்பைகள் கிடக்கிறதா மாணிக்கம். மாணிக்கம் என்பது குப்பைகள் கிடந்தாலும் இன்னும் கோபுர கலசத்தின் உச்சாணிக்கு சென்றாலும் இன்னும் அது போய் சேர்கிற இடத்தை வைத்துத்தான் அதற்கு உயர்வு தாழ்வு என்று சொல்வதைப் போல இந்த சனி திசை உன் வாழ்க்கையில இந்த பிரபஞ்சத்தில் பன்மடங்கு உயர்த்தக்கூடிய நிலை உன் வாழ்க்கையில் இருக்கிறது. இப்போ இந்த திருமணத்திற்கு பிறகு அவ்வளோ அயோக்கியத்தனம் மைனஸ் பண்ணியிருந்தாலும் பொட்டி பாம்பாட்ட அடங்கிடுவான்னு சொல்லுவேன், கால் கட்டு போட்டவன. அது மாதிரி அந்த பையன் மனைவினுடைய பேச்சே மந்திரமாக ரெண்டு தாரம் வந்ததுனால அதே ஃப்ரெஷராக அவன் கல்யாணம் பண்ணியிருந்தான்னா நிச்சயமா இந்திரலோகத்து சுந்தரியை கல்யாணம் பண்ணாலும் இவனுடைய முதல் வாழ்க்கை சூன்யம்மா.
ஓ, இந்த மாதிரியான அந்த ரெண்டாவது அந்த பொண்ணுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணதுனால தப்பிச்சாங்க அப்படின்றது.
பொண்ணுக்கு ரெண்டாவது தாரமாக இருக்கிறதுனால இந்த பையனுக்கு அந்த பரிவர்த்தனை தோஷம் அடிபட்டு முதல் வாழ்க்கையோடு தித்தித்து இன்னைக்கு அதில் ஒரு பெண்ணு ஒரு ஆணை இன்னைக்கு அழகாக இருக்கிறாங்க.
ஓ
என்ன அவருடைய வாழ்க்கையில் பொருளாதாரம் மைனஸ் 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 தான். இப்போ பாருங்க, இந்த லக்னத்திற்கு மகர லக்னத்திற்கு லக்னாதிபதி, அதற்கடுத்தது பஞ்சம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய முதல் தர யோகாதிபதி ராஜ பரிபாலனத்துக்கு சொந்தக்காரன் சுக்கிரனோட பின்னி பிணைந்து பாக்கிய சத்ரு ரோகருணாதிபதி புதனோட கூடி ஏழாம் பாவத்தில் அமர்ந்து முடிக்கிறோமா ரிஷப ராசிக்கு மூன்றாம் இடத்திலையும் மறைந்து நிறைந்திருப்பதனால் இவனுடைய வாழ்க்கை நிச்சயமாக உயர்வடையும். அந்த பாக்கியம் அடுத்த மாதம் பதினேழு பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து உன்னுடைய வாழ்க்கை வசந்த காலத்தை நோக்கி வட்டமிடும் என்று அன்றைய தினமே குறித்து கொடுத்ததுமா. அது வரையில இன்ன வரலாம் அந்த பையனுக்கு மைனஸ். அவ்வளோ உயரத்தில் இருந்து முப்பத்தஞ்சு முப்பத்தாறுக்கு பிறகு ராகு திசைக்கு பிறகு குரு திசை பதினாறு வருஷம் கிடுகிடுன்னு கீழ் நிலைக்கு தள்ளப்பட்டு மீண்டும் அப்படியே உயர்நிலைக்கு வரக்கூடிய பாக்கியம் இந்த பையன்ஜாதத்தில் உண்டு.
சார், அதாவது நீங்கள் இப்போ சொன்னது வந்து எனக்கு என்ன ஒரு ஒன்று பு புரிஞ்சுதுன்னா, அதாவது ரெண்டாம் அதை தார தோஷம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா? இப்போ பையனுக்கு இருக்கிறதுனால அந்த பொண்ணு வந்து ஏற்கனவே கல்யாணம் பண்ணிட்டு வந்து அவங்க ரெண்டாவது கல்யாணம் வந்ததுனால இந்த தோஷம் வந்து மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ன்ற மாதிரி அடிஞ்சு போச்சு அப்படின்றது நிஜமாவே நேயர்களுக்கு வந்து ஒரு புதிய தகவலாகவே இருக்குது சார். இது குறித்து மேலும் தகவல் வேணும் சார்.
அதாவதுமா இந்த மாதிரி ஜாதகத்தை பார்க்கும்போதே நம்மளுக்கு இந்த முதல் வாழ்க்கையோட நிலைத்து நிற்கக்கூடிய தன்மை அந்த ஜாதகத்தில் எப்படி இருக்குது? இல்லை எவ்வளோ உத்தமராக ராமனை போன்று மனசு கொண்டவனாக இருந்தாலும் அங்கே ஏழாம் இடம் சீதைங்கிற ஸ்தானம் மைனஸாக இருந்துட்டா அந்த பெண்ணு இறந்துடுறான்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு பெண் வந்து வரணுன்றது விதி. பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். இவன் எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டான். தன்னுடைய மனைவியினுடைய முகமே அவருக்கு எல்லாமே சகல ஐஸ்வர்யன்ற மாதிரி. அடுத்தவங்களாம் சகோதரத்தன்மையோடு பார்க்கக்கூடிய உள்ளம் கொண்டவராக இருந்தாலும் விதி வலியது மதி சிறியது. அதனால் ஒரு ஜாதகத்தில் பாருங்கள், ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கல்யாணமே பண்ணிக்க மாட்டான். அவனுக்கு கல்யாணம் ஆகி பசுவுங்கண்ணோடு வர்ற பெண்ணை தான் ஆட்டோமேட்டிக்காக கவரணுன்றது எழுதப்பட்டிருக்கு இந்த விதி. அப்போ இது வந்து யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, இந்த கடகலகணத்தில் பிறந்து நாலில் சுக்கிரன் இருந்துட்டாலே சுகம் கொடுக்க ஒரு பெண்ணு வந்தாகணும், அது மாதவியாக இருக்கணும். பதினொன்றாம் இடம்ன்றது. இது ஒரு பெண் ஜாதகமாக இருந்தாலும் ஒரு ஆண் ஆட ஆட்டோமேட்டிக்காக வந்தாகணும். கள்ள காதல் ஊடுருவ ஸ்தானம். என்னதான் நீ கொண்டு போய் வச்சாலும் அந்த பெண்ணு நல்ல உத்தமையாக இருந்தால் கூட கணவனை காலி பண்ணிட்டு ரெண்டாவது லைஃபுக்கு ஆட்டம். அந்த பொண்ணுக்கு மனசில் எந்த இதுவும் இருக்காது. ஆனால் இளையதாரம் வலுத்திருக்க சுகஸ்தானத்தில் சுகம் கொடுக்கும் சுகஸ்தானத்தில் பதினொன்று கூடிய பாதக சுகாதிபதி நாலில் வந்து கடகலக்கணத்துக்கு உக்காந்துக்கிட்டாவே இது ரெண்டாம் தாரத்துக்குனே போகிற பெண்ணுன்றலாம், இது ரெண்டாம் தாரத்துக்குனே போகிற ஆணுன்றது நம்மள அழகாக கழிச்சிடலாம் கணிச்சிடலாம். கூட செவ்வாய் கூடிட்டான்னு வச்சுங்களேன், இவன் இன்ட்ரெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், பையன் நல்ல வீட்டில் பிறந்திருப்பான், ஐஸ்வர்யமாக இருந்திருப்பான். ஆனால் வரக்கூடிய பெண்ணு ஏதோ வேலையிலையோ எங்கேயோ போகிற இடத்துல அந்த பெண் ஏற்கனவே திருமணமாகி ஒரு குழந்தை இல்லை ரெண்டு குழந்தை இருக்கிறவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கனெக்ஷன் ஆகிடும். அப்போ கணவனை தூக்கி போட்டு இவனுக்காக அவள் வருவாள். ஏன்னா இவனுக்காகவே பிறந்த பொண்ணு. இதெல்லாம் இந்த ரூலோடு பிறந்தது. இப்போ கடந்த ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தம்பி வந்து ஒரு மருத்துவத்துறையில் இருக்கார். என் இடத்துல ஜாதகம், தம்பி நீ யாரை கல்யாணம் பண்ணாலும் உனக்கு மாதவி ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவார். இந்திரலோகத்து சுந்தரிய பண்ணி நல்ல ஜம்முன்னு வாழ்க்கை நடத்தாலும் உனக்கு அடிஷனலாக, அதாவது கிளி மாதிரி ஒரு பெண் இருந்தால் மந்தி மாதிரி ஒரு பொண்ணு வரணுன்றது ஒரு விதிப்பயன் எழுதியிருக்குல்ல, அந்த விதி பாருங்கள். கல்யாணம் ஆகி அப்படியே போகுது வாழ்க்கை, ஒரு வருடம் ரெண்டு வருடம் போகுது. இடையில இந்த கிளினிக்கு வர ஒரு பெண்ணு, அந்த பொண்ணும் ஒரு மருத்துவர், இந்த பையனுக்கும் கனெக்ஷன் ஆகுது. இது எழுதப்பட்ட ரூல். துறை எதுவாக இருந்தாலும் என்ன, நம்மளுக்கு மருத்துவமாக இருக்கட்டும் சாதாரண இதுவாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் எழுதி இருக்குது. அப்போ பெண்ணுக்கும் அந்த பையனுக்கும் இதுவாகுது. அப்போ பாருங்க, அந்த பெண்ணுக்கு கல்யாணம் கிடையாது, இவனுக்கு காதலியாவே கள்ள காதலியாவே வாழ்க்கை. இது முதல் மனைவிக்கு தெரிய ஆரம்பித்தா என்ன நடக்கும்? வீடு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டன்ற மாதிரி ஒரு கணக்கு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஆகிப்போச்சு. இவனுக்கு தான் செகண்ட் கனெக்ஷன் வரணுமே, அதனால் வீடு ரெண்டு படணும்ல, அதே மாதிரி முடிக்கலாமா, ரெண்டு பட்டுது. ஏ இப்போ இந்த பெண் மோகம் கொண்டே சுற்றுறாங்க இந்த பொண்ணுக்கும். இடையில அந்த பேரண்ட்ஸ் வந்து அந்த பெண்ணுக்கு இந்த கள்ள காதலியாக வந்திருக்கா இல்லையா, அவளுக்கு பார்க்குறாங்க, மனம் முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அப்படியே ஆகுது, ஃபிக்ஸட் ஆகுது. இப்போ கடந்த ஆறாம் தேதி தான் கல்யாணம் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட, ஏ என்னோட இப்படி இருந்துட்டு எப்படி இல்லை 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 பரணி பால்ராஜ் சார் தானே கிளியர் கட்ட என் நிகழ்ச்சி ரெண்டு பேரும் பார்ப்பாங்களாம்.
கிளியர் கட்டாக சொல்லியிருக்கிறாரா, நீ யாரை கல்யாணம் பண்ணா அதனால் பார்க்குறேன், என் பேரண்ட்ஸுக்காக நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், கல்யாணம் பண்ணிட்டு ஒத்து வந்தால் ஓட்டுறேன், இல்லைன்னா வெளியில் வந்துட்டு மறு வாழ்க்கைன்றது எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் எழுதி இருக்கு இந்த ரூல். அந்த பெண் அவனோடையும் வாழ முடியாது, இவனோட தான். பாருங்க, ஒரு பையனுடைய வாழ்க்கையை திருமணமாகி திருமணம் பண்ணிட்டு நான் வந்துடுறேன், எப்படி இருங்க. அவன் இந்த பெண் அந்த பையன் என்ன பண்ணுறான், என்னது சார் அந்த பொண்ணு போன வருவாளா சார், அவனால தான் இவன். டேய் உன் தலையெழுத்து கட்டாயம் உனக்கு அந்த பாக்கியம் இருக்கு. இதெல்லாம் எழுதி முடித்த புத்தகன்ற மாதிரி இந்த ஜாதகத்தெல்லாம் பார்க்கும்பொழுது அதுதான் நண்பர்களே, கண்ணோட்டமாக பார்க்கமா முடிக்கிறோமா முன்னோட்டமாக தெரியுங்கிறது. பொருத்த பந்தத்தில் ஏழாம் பாவமும் பதினோராம் இடம் இளைய தாரமும் கள்ளக்காதலாக வரக்கூடிய எட்டாம் இடமும் மூன்றாம் இடம் என்பது போகஸ்தானமும், இதை பார்த்து சீர்தூக்கி பொருத்த பந்தத்தை பார்க்க தவறிய காரணத்தினால் ஒன்பது பொருத்தம் இருக்கு, பத்து பொருத்தம் இருக்கு, பதினோரு பொருத்தம்னு அங்கே ஓகே பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பிரிஞ்சுட்டு இன்னொரு கனெக்ஷன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இது ரெண்டாவது லைஃப் வருமா அல்லது கள்ள காதலியா இல்லை கள்ள காதலனா வருவான்ன்ற அந்த ஸ்தான பலங்களை பார்த்து தான் ஒரு மனிதனை ஏழாம் பாவத்தில் உள்ள கிரகமும் பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகமும் எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய போக கிரகமும் நிர்ணயம் செய்யுமா.
சார், நிகழ்ச்சியினுடைய நேயர்கள் கிட்ட பேசலாம்.
கட்டாயம்.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம்.
ஹலோ மேம், நாங்கள் உடுமலைப்பேட்டையிலேருந்து பேசுகிறோங்க மேம்.
நல்லதுமா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
எங்கள் வீட்டுக்காரருடைய கேட்குறேங்க மேம்.
ஓகே, அவருடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் அப்படியே சொல்லிடுங்கம்மா.
பதினேழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுங்க பிறந்தது.
ஓகே,
ரா நட்சத்திரம் பூஷ நட்சத்திரம், கடக ராசி, கும்ப லக்னம்ங்க.
என்ன கேள்விமா?
ஆமாம், அவருடைய உடல்நிலை பற்றி கேட்கணுங்க. எதிர்காலம் எப்படி இருக்கணும், கிரக அலைவுகள் சொல்லட்டுங்களா மேம்?
நீங்க பேசலாமா? சார் கிட்ட பேசலாம், உடல்நிலை குறித்து தானே.
அம்மா வணக்கம்.
வணக்கங்கய்யா. வணக்கங்கய்யா.
வணக்கம் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் பிறந்திருக்கிறாரா உங்கள் கணவர்?
ஆமாம், ஆமாங்க ஐயா.
அறுபத்தி மூணு. கடகம் பூசம் சனியினுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்.
ஆமாம் ஆ
கும்ப லக்னம்மா? ஆ சொல்லுங்கம்மா.
ஆமாங்க ஐயா. கிரக அலைவுகள் சொல்கிறேங்க ஐயா.
ஆ
குரு ரெ ரெண்டுல குருங்க, அஞ்சுல ராகு, ஆறுல சனி சுக்கிரங்க ஐயா, ஏழுல சூரியன் புதன், எட்டுல செவ்வாய், ஒன்பதுல கேது, பன்னெண்டுல சனிங்க ஐயா.
ம் ஓகேம்மா. இப்போ என்ன தசா புத்தி நடக்குதம்மா?
சந்திர திசை புத்திங்க ஐயா.
சந்திரனில் இப்போ என்ன புத்தி நடக்குது?
புத்தி தெரியலங்க ஐயா.
இல்லைம்மா, சந்திர திசை நடக்குதா?
ஆமாங்க, சந்திர திசை நடக்குதுங்க.
அப்போது சந்திரன் சனி வந்து நேருக்கு நேராக பனிரெண்டில் கும்பத்திற்கு பனிரெண்டில் சனி அமர்ந்து சனியும் சந்திரனும் நேருக்கு நேராக பார்த்துட்டாலே அவர்களுக்கு இயற்கையாகவே அடிக்கடி சனி சந்திரன் ஒன்று கூடனா உடல் ரீதியான பிணிகள் ஏற்படணும், வாட்டமும் வருத்தத்தை கொடுத்தாலும் அவருக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு அதனுடைய நேரடி பார்வை அந்த சந்திரனுக்கு சுந்தரமாக விழுவதனால் மீளாத பிரச்சனையாக இருந்தாலும், மீளாத உடல் பிணிகள் இருந்தாலும், மீளாத வம்பு தும்பு வழக்கு, மீளா கடன் இருந்தாலும் மீண்டு வர வைக்கும்.
சரி
ஏன்னா ஆறாம் பாவத்தில் சுக்கிரனும் அங்கே கூடியிருக்கிறது. ஆறாம் பாவத்தில் அதே போன்று புதனும் அங்கே சங்கமித்து, சுக்கிரனும் புதனும் சனியும் சங்கமித்து நேருக்கு நேராக பார்க்கணும். உங்கள் கணவருடைய வாழ்க்கையில் நிறைய படிப்படியாக ஐஸ்வர்யமாக அவரை கட்டினது பிறகு உயர்ந்தும் இருந்தீர்கள். இப்பொழுது ஒரு கிரக அடைப்படையில் அடைவில் சந்திரனால் அந்த சனி பார்க்கப்படுவதனால் உடல் பிணி இருக்கிறது. அந்த உடல் பிணி கட்டாயம் சந்திரனில் சனி புத்தியை கடந்த கால கடந்து புதன் புத்தியை கடக்கும் காலத்தில் இவருக்கு படிப்படியாக ஐஸ்வர்யம் ஏற்படும். இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் பிறந்திருந்தாலும் அவருடைய ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வயது ஏற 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 வாழ்க்கை தரம் உயர்ந்து காணப்படும். காரணம் என்றால் அடுத்து வரக்கூடிய திசை செவ்வாயுடைய திசை, அதில் நீடித்த ஆயுளோட சிறப்பாக ஐஸ்வர்யமாக வாழணுன்றது பாக்கியம். உங்களுக்கு மாங்கல்ய பாக்கியமும் அங்கே சிறப்பாக இருக்கம்மா. வாழ்த்துக்கள்
வாழ்த்துக்களம்மா, அழைத்ததற்கு நன்றி. வணக்கம், neramnallaneram, யார் பேசுறீங்க?
This call is now being recorded.
வணக்கம்.
வணக்கம். வணக்கங்க ஐயா.
ஓகேம்மா, எங்கேருந்துமா பேசுறீங்க?
நான் நாங்கள் திருப்பதியிலேருந்து யமுனா பேசுகிறேன் மேடம்.
நல்லதுமா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
என்னுடைய இளைய மகன் பிரதீப்காக கேட்கணும் மேடம்.
ஓ நல்லதுமா. உங்களுடைய மகனுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம், வயதெல்லாம் சொல்லிடுங்கம்மா.
கன்னி ராசி, கன்னி லக்னம், உத்திர நட்சத்திரம்.
ஓகேம்மா, என்ன கேள்விமா?
Date of birth one seven ninety eight madam.
Ninety eight. திருமணம் குறித்தாம்மா?
திருமணம் ஆ திருமணம் குறித்து கேட்கணும்.
ஓகே, நீங்க சார் கிட்ட பேசலாமா?
அம்மா. வணக்கம்மா. வணக்கம் வணக்கம்.
வண வணக்கங்க ஐயா.
உங்கள் மகன் பிறந்து கன்னியா லக்னம், கன்னியா ராசி, நட்சத்திரம் வந்து உத்திர நட்சத்திரமா பிறக்கும் பொழுது குழந்தை சூரிய திசையில் பிறந்திருக்கிறார்.
ஆமாம் ஆமாங்க ஐயா.
சந்திர திசையும் முடிஞ்சாச்சு, செவ்வாய் திசையும் முடிஞ்சாச்சு.
ம்
இப்போ நடப்பு ராகு மகா திசை நடைமுறையில் இருக்கிறதம்மா.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஒம்பது, ரெண்டாயிரம் இந்த தருணத்தில் பிறந்திருந்தாலும் இவருடைய வாழ்க்கையில் கன்னியாலக்னம் கன்னியா ராசி, லக்னமும் ராசியும் ஒருங்கிணைப்பு பிறந்த ஜாதகருக்கு இரட்டிப்பு பலன்கள்.
ஆ ம்.
அதாவது நன்மை வந்தாலும் ஒரே புறமாக சாயும், தீமை வந்தாலும் ஒரே புறமாக. அந்த அடிப்படையில் இந்த கன்னியாலகணத்திற்கு உங்கள் மகனுடைய சாட்டில் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் குருவோ அல்லது ஆறாம் இடத்திலேயோ அல்லது எட்டாம் இடத்திலேயோ அல்லது பதினொன்று பனிரெண்டில் குரு இருந்தால் நல்ல வாழ்க்கை துணையும் மேம்பாடாக அமையுமா. இதே கன்னியாலகணத்திற்கு நாலுலேயோ ஏழுலேயோ பத்தில் இருந்தால் மகா மைனஸான ம மருமகள் வாய்த்து விடுவாள். இந்த சாட்டில் நான் சொன்னபடி லக்னத்துக்கு மூணு ஆறு எட்டு பதினொன்று பிளஸ் பன்னிரெண்டு ஒன்பதில் இருந்தால் கூட அவ்வளோ பெரிய குற்றம் அல்ல. இந்த மாதிரி நிலையில நிலை கொண்டிருந்தால் நல்ல அழகான வாழ்க்கை துணை ஏற்பட்டு புத்திர சௌபாக்கியத்திற்கு உண்டான கிரகம் சுக்கிரனும் சனியும் நல்ல மேம்பாடாக அமைந்து விட்டால் இந்த கன்னியாலகணம் கன்னிய ராசியில் பிறந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த இந்த திருமகனுக்கு நல்ல வெற்றியான ஒரு வீர திருமகள் மனைவியாக வாய்க்கக்கூடிய பாக்கியம் உண்டுமா. அழைத்திற்கு மிக்க நன்றி.
அழைத்ததற்கு நன்றிம்மா.
சார், நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. ரொம்ப அருமையான தகவல்களை எங்களோட சேர்ந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார். வணக்கம் சார்.
நன்றி அம்மா. நிகழ்ச்சியினுடைய நாம் இறுதி பகுதியில் இருக்கிறோம். மீண்டும் அடுத்த வாரம் இதே புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு சந்திக்கிறோம். என்னை சென்னையில் சந்திக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய், புதன், வியாழன் மூன்று தினங்கள் கோயம்பேட்டுக்கு அருகாமையில் உள்ள நெற்குன்றத்தில் என்னுடைய அலுவலகம் இருக்கு, அங்கேயும் சந்திக்கலாம். அது மட்டுமல்லாமல் கரூர்லேயும் என்னுடைய அலுவலகம் இருக்கு, அங்கே சந்திக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் நான்கு தினங்கள் சந்திக்கலாம். என்னை மறந்திருந்தாலும் மறந்து இருந்து விடுங்கள் அன்பர். என்னுடைய யூடியூப் ஆஸ்ட்ரோ பரணி பால்ராஜ் யூடியூப்ல நிறைய பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமையும் அல்லது திங்கட்கிழமையும் இதை பார்க்க தவறிய கூட அதை பார்த்து கண்டுகளிக்கலாம். மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்தின் கண்ணை கவரும் நிகழ்ச்சிகள் பல சமூக வலைதளங்களில் ஒளிபரப்பப்படுகின்றன. கண்டு மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.